Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் 2 ஸ்பூன்.
லயன் டேட் சிரப்.
கேரள மாநிலம் ஆலப்புழாவில் இருந்து இன்று சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த எக்ஸ்பிரஸ் ரயிலில் தனியாக இருந்த சுமார் 1 வயது பெண் குழந்தையை ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் மீட்டு குழந்தைகள் உதவி மையத்திடம் ஒப்படைத்தனர். கோவையை கடந்து ரயில் சென்றபோது குழந்தை S7 பெட்டியில் தனியாக இருப்பதை கண்ட டிக்கெட் பரிசோதகர் அங்கு குழந்தையின் பெற்றோரை காணாததால் சென்னை RPF காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளித்தார். குழந்தையின் பெற்றோர் யார், குழந்தையை விட்டுச் சென்றது ஏன் என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
இர்ரெகுலர் பீரியட் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் 2 ஸ்பூன்.
லயன் டேட் சிரப்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.